Jaffna Tamil TV viewers அனைவருக்கும் வணக்கம். வடமாகாண ஆளுநரின் பதவி பறிபோகுமா? காரணம் இதுதான். இலங்கை அரசாங்கத்தினால் தடை செய்யப்பட்ட புலம்பெயர் தமிழர் அமைப்பு பிரதிநிதிகளுடன் கைலாகு கொடுத்து உரையாடிய விடயம் ஜெனீவாவில் உள்ள சிங்கள தரப்பினால் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளது. இலங்கை அரசு தரப்பின் பிரதிநிதியாக ஜெனீவா வந்துள்ள வடமாகாண ஆளுநர் சுரேன் ராகவன் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளுடன் உரையாடியிருந்தார். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம், அனைத்துலக ஈழத்தமிழர் மக்களவை, பிரித்தானியா தமிழர் பேரவை போன்றவை இலங்கை அரசாங்கத்தினால் தடைப்பட்டியலில் உள்ள புலம்பெயர் தமிழர் அமைப்புகளாக இருக்கின்றன. ஜெனீவா மைய அமர்வுகளின் போது இத்தரப்பு பிரதிநிதிகளை எதிர்கொண்ட வடமாகாண ஆளுநர் அவர்களை தாயகம் திரும்பி அபிவிருத்தியில் ஈடுபடுமாறு அழைப்பு விடுத்திருந்தார். இந்நிலையில் தடை செய்யப்பட்ட அமைப்பினருடன் இலங்கை அரச பிரதிநிதியான ஆளுநர் எவ்வாறு சந்திக்கலாம் என்ற எதிர்ப்பினை சிங்கள தரப்பினர் வெளிப்படுத்தியுள்ளனர். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவியுங்கள். இது போன்ற செய்திகளை நீங்கள் கேட்பதற்கு நிச்சயமாக Jaffna Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் போடப்படுகின்ற அனைத்து பதிவுகளுமே தடையுமின்றி உங்களை வந்து சேரும். நண்பர்களே, நன்றி.
இன்று நாங்கள் பார்த்த விடயம் வடமாகாண ஆளுநர் சுரேன் ராகவனின் பதவி பறி போகுமா தொடர்பான தகவல் ஒன்றை இன்று Jaffna Tamil டிவியினூடாக இன்று பார்த்திருந்தோம். ஆரம்பத்தில் உங்களுக்கு குரல் பதிவை வழங்கியிருக்கின்றார் சத்யா, அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.